Rejoice Ministries.
ஹalleluya, ஹalleluya. அப்ப இந்த உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா காய்ந்து மூ மூன்றரை வருஷங்களாக வறண்டு போயிருந்த அந்த நாடு, அந்த நாட்டுக்கு தேவன் வந்து செழித்தோங்கி வளரும்படிக்கா அந்த அவர் வந்து வானத்தின் பலகணிகளை திறக்கிறத பாக்குறோம் பாருங்க. மூன்றரை வருஷம் கழிச்சு மழை கொட்டுது கொட்டுது. அப்ப இன்று தேவன் நம்முடைய எல்லா விதமான வறட்சிகளை, நம்ம நம்மளுடைய குடும்பத்தின் வறட்சி, நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள வறட்சி, நம்ம வாழ்க்கையில் உள்ள பாலைவனத்தை அவர் மாற்றி அமைத்து செழிப்பான தோட்டமாக அவர் வந்து வனாந்தரங்களை சோலைகளாக மாற்றி அமைக்க விரும்புகிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே நாங்க வர்றோம் ஆண்டவரே, எங்க வா பாலைவனத்தை மாற்றுங்க ஆண்டவரே, அப்பா ஒரு பழச்சோலையாக மாற்றுங்க ராஜா. அப்பா வனாந்தரத்தை நீங்க மாற்றி இருக்கிறீங்களேப்பா, அப்பா தண்ணீர் தடாகமாக மாற்றி இருக்கிறீங்களே அப்பா ஆண்டவரே. அப்பா வறட்சியான இடத்துல அப்பா அப்படி அந்த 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 இடங்கள்ல பாத்தீங்கன்னா அப்படியே கோடு கோடா அப்படியே விரிசல் விரிசலா இருக்கும். தண்ணி ஒரு சொட்டு விட்டா இமீடியட்டா உள்ள ஓடிரும். அந்த அளவுக்கு வறட்சியான அஹ் வாழ்க்கையில இருக்கிற வறட்சியான காரியங்கள்ல அப்பா அப்பா ஒரு பாலைவன சோலையாக மாற்றுங்க ராஜா, தண்ணீரை கொடுங்க ராஜா, உம்முடைய எங்க தாகத்தை நீக்கி போடுங்க ராஜா. எங்களோட நாங்க உன் மேல தாகமா இருக்கிறோம், உங்க மேல வாஞ்சியா இருக்கிறோம். எங்களுக்கு அப்பா நீர் இந்த ஆசீர்வாதங்களை உம்முடைய வானத்தின் பலகணிகள்ல இருந்து கொடுங்க ராஜா என்று சொல்லி நாம் மன்றாடி கேட்போமா? அந்த ஜெப ஆவியில நிரம்பினவர்களாய் கண்ணீரோடு அவருடைய சமூகத்துல இருந்து நாம் கேட்போமானால் நிச்சயமாக நமக்கு பதில் உண்டு. நமக்கு வானத்தையே அவர் திறந்து அதை வர்ஷிக்க செய்த தெய்வம் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த இந்த ஜெப ஆவி நமக்குள்ள ஊற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இந்த ஜெப ஆவி நம்ம நம்ம நம் மீது வ வேணும்னு சொல்லி நம்ம கேட்போம். ஆண்டவரே அப்பா இன்னும் சரியான ஜெபம், ஊக்கமான ஜெபம், விசுவாசமான ஜெபம், கருத்தான ஜெபம் அப்படிதான் செய்யணும். வளவலன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட பேசுறது அவருக்கு பிடிக்காது. நம்ம வந்து கர்த்தருடைய அந்த ஜெப ஆவியில நிறைந்தவர்களா நம்ம இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நாட்கள்ல நம்ம ஜெப ஆவி இன்னும் வேணும்னு சொல்லி கேட்போம். இந்த எலியாவை போல என்னை யூஸ் பண்ணுங்க ஆண்டவரே. எலியா ஜெபிச்ச உடனே வானம் திறக்கப்படுது, அப்புறம் வானம் மூடப்படுது. எப்படிப்பட்ட ஆச்சரியமான காரியங்களை இந்த எலியா நம்மை போல பாடுள்ள இந்த மனுஷன் செய்ய முடியும்னா நீங்களும் நானும் இன்னைக்கு ஏன் செய்யக்கூடாது? கர்த்தர் செய்வாரு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்துல நான் ஆண்டவருடைய சமூகத்துலதான் இருப்பேன்னு சொல்லி ஒரு அலாம கூட வச்சு அந்த நேரத்துல போய் ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்றவங்களா நம்ம மாறுவோம். ஆண்டவர் அதற்கான காரியங்களை நிச்சயமா செய்வாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு சிலர் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணலாம், கொஞ்ச நேரம் போன பிறகு ஜெபம் பண்ணலாம்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுட்டே இருக்கிறாங்க, தவிர்த்து ஒரு நேரத்தை குறிப்பிட்டு அவங்க வர்றதில்ல. இன்னைக்கு வந்து நம்ம இந்த இயலாமைய நம்ம ஒத்துக்குவோம். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே நாங்க விண்ணப்பிக்கிறோம் ராஜா, இயேசுவே எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி நம்ம விண்ணப்பிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக ஒரு பெரிய அற்புதத்தை நமக்குன்னு செய்வாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விண்ணப்பிக்கும் ஆவியை நம்ம மேல ஊற்றுவாரு. ஹல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரும் தேசத்திற்காக, உலகத்திற்காக, ஊழியத்திற்காக, சபைக்காக, ஏழை எளிய திக்கற்றவர்களுக்காக, அரசியல்வாதிகளுக்காக, நல்ல தலைவர்களுக்காக, எலெக்ஷன் ரிசல்ட்ஸுக்காக அப்பா நம்ம என்று ஒவ்வொரு அதிக அதிகமாய் நம்ம ஜெபிக்க ஆரம்பித்து விடணும். ஹல்லேலூயா. நேற்றைய தினத்துல கூட ஜெபிக்க உட்கார்ந்தேன். எல்லா Rejoice Ministries குடும்பங்களுக்காக நாங்க ஒவ்வொரு சனிக்கிழமை சாயங்காலத்துல ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த ஸ்கைப் Rejoice Ministries லிங்க்ல நாங்க ஜெபிக்கிறது உண்டு. அதுல ஒரு நாலஞ்சு பேரு நேத்து வந்திருந்தாங்க. முதல் ஜெபத்தை மாத்திரம் சூர்யா பண்ணிட்டு என்கிட்ட ஜெபிக்க விட்டாங்க. நான் ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன், மறுபடி மறுபடி அந்த ஜெபத்தை நிறுத்தலான்னு பார்த்தா ஜெபிக்க நிறுத்தவே முடியல பாருங்க. ஒரு மணி நேரம் முழுக்கையுமே நானே தான் ஜெபிச்சிருக்கிறேன். அப்படி உள்ள ஒரு ஜெப ஆவிய மேல ஆண்டவர் ஊற்றுறதை நான் உணர்ந்தேன் நான் உணர்ந்தேன் அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த இந்த குறிப்புகளை எடுத்ததோட கூட பாருங்க, அப்படி ஒரு அற்புதத்தை கர்த்தர் என் மேலேயே ஊற்றி, ஜெப ஆவியை ஊற்றி என் மேலேயே ஜெபிக்க வச்சாரு. ஒரு மணி நேரம் ஒரு நாளும் நான் இந்த மாதிரி ஜெபிச்சதில்லை. அதாவது நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு ஒரு குரூப்னு வரும்பொழுது, ஒரு ஜெபம் செய்யறதுக்குன்னு கூடி வரும்பொழுது எல்லாருமே பகிர்ந்துதான் ஜெபிப்போம். இவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம், இவங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் அப்படின்னு சொல்லிதான் ஜெபிப்போம். ஆனா பாத்தீங்கன்னா நேற்றைய தினத்துல மாலை வேளையில எல்லாம் வந்து ஒரு மணி நேரம் முழுக்க முழுக்க நான் ஒருத்தி மாத்திரமே ஜெபிச்சிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை நான் பெரிய விசேஷமான காரியமாக நான் எடுத்துக்கொள்கிறேன். உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான வேலையிலும் கூட நீர் பெரிய காரியங்களை செய்கிறவர் ஆண்டவரே. எங்கள் மீது கரிசனை உள்ளவராய் இருக்கிறீர் ராஜா. எங்களுக்கு செய்யறதுக்கு நீங்க ரெடியா இருக்கிறீங்க. ஆனா அதை ஜெபத்துல வைக்கிறதுக்கு முடியாத அளவுக்கு இருக்கிறோம் ராஜா. எங்களை மன்னியும் ஆண்டவரே, ஒரு விசை எங்களை மன்னியும் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. உம்மை சோத்தரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே அப்பா, அப்போஸ்தல நடபடிகள்ல நம்ம பார்க்கும் பொழுது தம்மோட சீஷர்கள் நீங்க சொல்றீங்க, கற்பித்து சொல்றீங்க, நீங்க காத்திருங்க, எருசலேம்ல காத்திருங்க, அப்போதான் பரலோகத்தின் வல்லமை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி காத்திருக்கிற காத்திருக்க சொல்லுகிறீங்கப்பா. அதே போல ஆண்டவரே, இந்த வேலையிலையும் ஜனங்கள் தொய்ந்து போய்விடாதபடிக்கு, என்ன ஜெபிச்சு ஒண்ணும் கிடைக்கலன்னு சொல்லி மனம் நொந்து போய்விடாதபடிக்கு அப்பா காத்திருந்து ஜெபித்து பெற்றுக்கொள்ள கிருபை தாங்கப்பா. அதே போல அந்த சீஷர்கள் பத்து நாட்கள் காத்திருந்த பொழுது அப்பா ஆண்டவரே, அப்பொழுது வானத்துல இருந்து ஆண்டவரே வல்லமை இறங்கி வந்ததுப்பா. பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல ஆஹ் ஊற்றி அவர்களை உற்சாகப்படுத்தினீங்க, அவர்களுக்கு வல்லமையை கொடுத்தீங்க ராஜா. அப்பா பரலோகம் திறந்ததை நாங்க பாக்குறோம் ராஜா. வேதத்துல சொல்றது ஆண்டவரே பெரிய அற்புதம் நடந்ததுப்பா. அவங்க எல்லாரும் ஒவ்வொருவரும் அவங்க வந்து ஒரு ஒரு பாஷையில பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க மேல பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே அப்பா அக்னியை போல நாவுகள் போல வந்து இறங்கினாரு. அதுல நிரப்பப்பட்டாங்க. அவங்க எல்லாருமே ஊக்கமா ஜெபித்தாங்கன்னு சொல்லி பாக்குறோம் ராஜா. ஆமாண்டவரே, வானம் திறக்கப்படும் ராஜா. நிச்சயமா அப்பா பூமி நிறைவாய் ஆசீர்வதிக்கப்படும் ஆண்டவரே. கர்த்தர் நீங்க நினைத்தது தடைப்படாது, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் அப்பா. இந்த ஜெப வேலைய ஆண்டவரே அப்பா அவங்க அந்த ஜெப வேலைன்னு ஒண்ணு குறிப்பிட்டு அந்த ஜெப வேலையில அவங்க தேவ ஆலயத்துக்கு ஜெபிக்கும்படிக்கு பிரவேசித்தார்கள்னு பாக்குறோம் ஆண்டவரே. அப்ப ஒரு ஜெப வேலைன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. ஒரு ஜெபம் செய்யற ஒரு டைம் இது, ஜெபம் செய்யற ஒரு டைம், இந்த டைம்ல வேற எதுவுமே நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி நம்ம அவர் மேல ரொம்ப பட்சமா இருந்தோமானால் நிச்சயமாக அந்த வேலையில அவரும் நமக்காக காத்து கொண்டிருப்பார். அந்த ஜெபங்களை அவர் வந்து கேட்டு அதற்கான பதில்களை கொடுத்து கொண்டிருப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் ஆஹ் அபிஷேகம் அவர்களுக்குள்ள இருந்த போதும் அவங்க குறிப்பிட்ட ஒரு நேரம் ஒரு ஜெப வேலை அப்போதுதான் அவங்க வந்து அந்த அந்த ஜெப ஆலயத்துக்குள்ள பிரவேசிக்கிறத நம்ம பாக்குறோம். அவங்க ஜெபிக்கிறதுக்கு தான் போறாங்க, வேற எதுக்கும் போகல. ஜெபிக்கிறதுக்காக குறிப்பிட்ட நேரம் வரும் பொழுது அவங்க அந்த ஜெப ஆலயத்துக்குள்ள ஆஹ் போறாங்க. ஆக வேதம் வந்து இந்த காரியத்தை குறிப்பிட்டு சொல்றது. பைபிள்ல வந்து இத ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு? நமக்காக தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா இப்படிதான் நம்ம நேரம் ஒரு நேரத்தை நம்ம குறிப்பிட்டு அவருடைய சமூகத்துல போய் உட்காரும் பொழுதுதான் நமக்கு அந்த ஜெப ஆவி தன்னால ஊற்றப்படும். அதோட கூட மறுபடி மறுபடி மறுபடியும் ஜெபிக்கணும்னு ஒரு ஆசை நமக்குள்ள வரும். எப்படி நேத்து நான் வந்து விடாம ஜெபிச்சேன், ஜெபிக்கிறதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் போடலான்னு நிறுத்தி, சரி அடுத்த ஆள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்க கையில கொடுக்கலாம், அடுத்தவங்க ஜெபிக்கட்டும்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்குள்ள என்னை நான் போகவே விடலை. நான் ஜெபிச்ச மறுபடி மறுபடி குடும்பங்களுக்காக குடும்பங்களுக்காக அஹ் உள்ள ஜெபங்களை ஏறெடுக்கும்படி கர்த்தர் நேற்றைய தினத்துல ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தாரு. நான் கேட்டுக்கொண்டேன், எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, உங்களுக்கெல்லாம் நான் டைம் கொடுக்காம நானே ஜெபிச்சுட்டேன், ஒரு மணி நேரம் ஜெபிச்சுட்டேன்ப்பா, இந்த டைமே முடிஞ்சு போச்சு, ஆறு டு ஏழு முடிஞ்சு போச்சு சொல்லும்போது அவங்க சந்தோஷப்பட்டாங்க. இல்ல மேம், நீங்க வந்து ஜெபிச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் எப்போதும் நான் பார்ப்பேன், அவங்க நாலஞ்சு பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாம் ஜெபம் பண்ணிட்டு கடைசியில இந்த ஆசீர்வாதத்தை மாத்திரம் என்னைய சொல்ல சொல்லுவாங்க. நான் இந்த நாளாகம புஸ்தகத்துல இருக்கிற ஆசீர்வாதத்தை வாசித்துட்டு போயிருவேன்.
எனக்கு ஜெபம் பண்றதுக்கு எனக்கு டைமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அவங்களே வந்து ஜெபம் பண்ணி முடிச்சிருவாங்க, அந்த நேரமும் ஓடி போயிரும். ஆனா நேத்து பாத்தீங்கன்னா யாருமே இல்லாம இருந்தாங்க. முதல்ல நானும் சூர்யாவும் மாத்திரம்தான் இருந்தோம். நான் தான் ஜெபிக்க ஆரம்பிச்சேன். ஆனா அதுக்கப்புறம் வந்தாங்க. வந்தாங்க கூட அவங்க கிட்ட கொடுக்க முடியாதபடி ஃபுல்லா நானே ஜெபிச்சு முடிச்சுட்டேன். அதை அவங்ககிட்ட சொன்னேன், மத்த நாள்ல எல்லாம் எனக்கு ஜெபிக்க சான்ஸே கிடைக்காது, ஆனா இன்னைக்கு பாருங்க எனக்கு ஜெபம் பண்றதுக்கு ஒரு மணி நேரம் கர்த்தர் விடாம ஜெபம் பண்ண வச்சுட்டாரு அப்படின்னு நான் சொன்னேன். கர்த்தருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஜெபிக்கிறதுல ஒரு ஆசை இருக்கணும், எல்லாருக்கும் ஜெபம் பண்ணணும். நான் எப்போதும் ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஆண்டவரே யாராச்சும் ஒரு ஜெப குறிப்புன்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா உடனே அவங்கள நேருக்கு நேரு அவங்களுக்கு ஜெபம் பண்ண முடியலன்னா கூட ஒரு வாய்ஸ் மெயில்ல நான் அனுப்பிச்சிருவேன். ஒரு சின்ன காரியமா இருந்தா கூட வாய்ஸ் மெயிலா இருப்பேன். ஒருத்தங்களுக்கு பல்லு வலின்னா உடனே ஆண்டவரே இந்த பல்லு வலியில இருந்து அவங்கள விடுதலை கொடுங்க ராஜா, அந்த பல்லு வலியோட ஒட்டி இருக்கிற அப்பா கண்ணு வலி தலைவலி எல்லாம் சேர்ந்துதான் வரும். பல்லு வலி வந்துருச்சுன்னா எல்லா வலியும் சேர்ந்து வருது. இதுல இருந்து ஆண்டவரே அப்பா நீங்க உங்க ரத்தத்தை அந்த பல்லு மேல நான் பூசி ஜெபிக்கிற ஒரு மத மதப்பா கொடுத்துருங்க, அதை நம்பாக்கிருங்க. அந்த மத மதப்பு இருக்கும் பொழுது அந்த பல்லு வலி நின்னு போயிரும் ராஜா. உங்க மருந்தாக நாங்க எண்ணி இந்த ரத்தத்தை அந்த இடத்துல பூசுறோம் ராஜா, அந்த பல்லு வலி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலன்னு சொல்லி ஜெபிச்ச பிறகு அந்த மக சொல்றாங்க, பல்லு வலி குறைஞ்சிருச்சு மேடம் சொல்றாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்யறாரு, கர்த்தர் செய்யறாரு, கர்த்தர் செய்ய விரும்புறாரு. எத்தனையோ காரியங்களை ஜெபிச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குறாரு. இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு ஜெபம் பதிலே கொடுக்கல அப்படின்னே கிடையாது. எல்லா ஜெபத்துக்கும் பதில் கொடுக்கிற தெய்வம் நம்ம தெய்வம். ஹல்லேலூயா. அவரை பத்தி நம்ம நம்ம குறுகின எண்ணத்தினால அவரை அவரை மட்டுப்படுத்திடக்கூடாது, அவரை வந்து நம்ம தப்பா நினைச்சிடக்கூடாது, அவரை பத்தி மோசமா பேசிடக்கூடாது. அவர் தெய்வம், அவர் பேர் பரிசுத்தர், அவர் நல்லவர், அவர் நன்மை செய்கிறவர். ஒரு நாளும் அவர் தீங்கு செய்யறதுக்கு அவர் ஒரு மனுஷன் கிடையாது. அவர் வந்து பொய் சொல்ல ஒரு ஒரு மனுபுத்திரனும் இல்ல. அவர் வந்து மாறி மாறி பேச மாட்டாரு. அவர் எப்போதும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம். அவர் உன்னதத்தின் தகப்பன். அவர் இடத்துல நம்ம எதை கேட்டாலும் அதுக்கு பதில் கொடுப்பாரு. அதுக்கு அவரு அவரு நிச்சயமாக ஒரு காரியம் வச்சிருப்பாரு. ஒரு நேரத்துல டைமுக்கு டக்குன்னு ஒரு நேரத்துல அவர் கொடுக்கலனாலும் அவருக்குன்னு வச்ச நல்ல நேரத்துல நமக்கு சாதகமா இருக்கக்கூடிய அந்த நேரத்தை பார்த்து அவர் கொடுப்பாரு. அப்பதான் நமக்கு ரொம்ப விசேஷமா அது தெரியும். அப்பதான் நமக்கு தெரியும், இதே காரியத்தை பத்து நாளைக்கு முன்னாடி கொடுத்திருந்தாருன்னா எனக்கு அந்த அந்த அதோட அருமை தெரியாது. ஆனா இந்த நேரத்துல எனக்கு காசு தேவைப்படுற நேரத்துல இந்த ஒரு பெரிய லோன் சாங்ஷன் ஆகி வந்திருக்குதே, இது பெரிய காரியமாச்சே என்று சொல்லி ஆண்டவரை நம்ம துதிப்போம். ஆக ஆண்டவர் நம்ம பார்த்து பார்த்து நம்மளை ஆசீர்வதிக்கிற தெய்வம். ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்மளோடு இறங்கி வந்து நம்மளுக்கு உதவி செய்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நம்ம இன்னும் அதிகமா நம்ம நேசித்து அவரை இடத்துல நம்ம பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒண்ணு விடாம அவர் இடத்துல சொல்லுவோமா? அப்படி சொல்லும் பொழுது அவர் தேவ கிருபை நம்ம மேல இறங்கும், அவருடைய இரக்கங்கள் நம்ம மேல இறங்கும், அவருடைய அந்த ஜெப ஆவி நம்மளுக்குள்ள இருந்து வேலை செய்யும். அது நிமித்தம் பெரிய காரியங்களை கர்த்தருக்கென்று நாம சாதிக்கிறவர்களா இருப்போம். இதனால நம்ம குடும்பம், நம்ம வீடு, நம்மளுடைய பிரச்சனை, வருத்தங்கள் என்று சொல்லி நம்மளையே சொல்லி சொல்லி யோசித்து கொண்டு இல்லாதபடி மற்றவர்களை யோசிப்போம். நம்மளை காட்டிலும் மோசமாக இருக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறவங்களெல்லாம் நினைச்சு பார்த்து அவர்களுக்காக ஜெபிக்கலாம். அப்படி ஜெபிக்கும் பொழுதுதான் ஆண்டவருக்கு அது பிடித்தமான ஒரு ஜெபமா இருக்கு. ஆண்டவர் ஒரு நாளும் தனக்காக ஜெபிக்கவே இல்லை. அவர் ஜெபித்ததெல்லாம் உலகத்து ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு வரணும், தேவனுடைய ராஜ்ய கட்டுமானத்துக்கு அவங்க தங்களை கொடுக்கணும். அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று அங்கலாய்க்கிற தேவன் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எப்படிப்பட்ட ஜெபங்களை நீர் செய்தீர் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே செல்பிஷ் பிரேயர்ஸ் அப்பா, சுயநலமான ஜெபங்களை நீர் அருவருக்கிறீர் ராஜா. என்னுடைய பிரச்சனை எதுவா இருந்தாலும் கிடக்கட்டும், நான் ஆண்டவருக்குன்னு இதை செய்வேன் என்று சொல்லி நான் வருகிறவர்களை தான் ஆண்டவர் அதிகமாய் நேசிக்கிறாரு, அதிகமாய் பாவிக்கிறாரு, அதிகமாய் அவர் அந்த ஜெபங்களுக்கு உடனே கூட நான் பதில் கொடுக்கிறாரு. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த அருமையான காலை வேளையிலும் அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக, அவரை நாம் பிரஸ்தாபப்படுத்துவோம். அவரே தேவன், அவரை தவிர்த்து வேற யார் இந்த உலகத்துல தேவன் இல்லை. கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை சீக்கிரமா எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் அவர் தூக்கி எடுத்து நன்மையான ஈவுகளினாலே அவர் உங்களை நிரப்புவாராக. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள Rejoice Ministries, Evangelist Doctor Daphne Joseph, cell nine one seven one one zero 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 one one. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.